முன்னாள் அமைச்சர் KT rajendra balaji அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜனுக்கும் இடையிலான அந்த பணிப்போர், வார்த்தை போர்,
rajendra balaji பேசின விதம் மிக கொச்சைத்தன்மை. ஒரு முன்னாள் அமைச்சர் எப்படிதான் பேசுவாங்களா? தொலைச்சிடுவேன்னு சொல்றாரு.
அவரு அந்த இடத்துல தனக்கான முக்கியத்துவம் இருக்கணும்னு நினைக்கிறார்.
ஏங்க மரியாதை கேட்டு வாங்க கூடாதுங்க, மரியாதை தானா வரணும். நான் தொலைச்சிருவேன், அதை பண்ணிடுவேன், எனக்கு அதிமுகவோட ரத்தம் ஓடுதுன்னாரு. நான் சொல்றேன், மாப்பா பாண்டியராஜனுக்கு நாடார் என்ற ரத்தம் ஓடுது.
இவ்வளவு தூரம் பேசுறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் எந்த எத்தகைய சந்தேகத்தை உண்டு பண்ணுதுன்னா, கேடிஆருக்கு எதிராக மாஃபாய் பாண்டியராஜன் தூண்டுதலின் பேர்ல நீங்க இப்படிலாம் செயல்படுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. ஒருவேளை இங்க விருதுநகர் தொகுதிக்கு mafoi pandiarajan குறிவைத்திருக்கிறார், மாவட்ட செயலாளர் பதவிக்கு குறிவைத்திருக்கிறார். இப்போ அந்த இடத்துல கேடிஆர் இருக்கிற கேடிஆர் அகற்றணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து mafoi pandiarajan பிளான் பண்ணி அந்த ஆங்கிள் அவர் செயல்படுறார் அப்படின்னு கூட இதை எதிர்பார்க்கலாமா?
தலைமையோட அறிவிப்பு இல்லாம, தலைமை ஒரு சொல்லாம மாப்பா பாண்டியராஜன் விருதுநகர்ல போய் இருப்பாரா? நீங்க அங்க போய் வேலை செய்ய ராஜேந்திர பாலாஜியை அங்கிருந்து அகற்ற வேண்டும் எடப்பாடி முடிவு பண்ணிட்டாருங்கிற நான்.
mafoi pandiarajan E P S சொல்லி தான் இதெல்லாம் பண்றாரு.
ஆமா, EPS சொல்லித்தான் செய்யறாரு.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க அதிமுக இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து கண்டிப்பா ஜெயிக்காது அப்படிங்கிற பாயிண்ட்டை சொல்றீங்க இல்லைங்களா? ஒரு சீட் கூட வாங்காதுன்னு சொன்னீங்க.
வாய்ப்பே இல்லை.
அப்படி இருக்கும்போது மாஃபாய் மட்டும் விருதுநகர் தொகுதியில ஜெயிச்சிருவாரா கொடுத்தா?
திமுக என்ன பண்ணுங்கிறீங்க? திமுக நாடாருக்கு சீட்டு கொடுப்பாங்க. நாடார்களுக்கு சீட்டு கொடுத்தா டெபாசிட் இழக்காம இருக்கலாம் அதிமுக, அவ்வளவுதான். நான் மாப்பா பாண்டியராஜன் ஒரு நல்ல மனிதர், அஞ்சு பேர்.
இல்ல அப்ப நீங்க இவ்வளவு ஆதரவு கொடுக்குற மாஃபாய் பாண்டியராஜனையும் அப்ப நீங்க ஜெயிக்க வைக்க மாட்டீங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அகில இந்திய நாடார் வாழ்வுரிமை சங்கத்தினுடைய தலைவர் திரு சதா நாடார் அவர்கள். அவரிடம் விருதுநகர் பகுதியில் அதிமுக சார்ந்து உள்ளுக்குள் சார்ந்து நடக்கிற பிரச்சனைகளில் நாடார் சங்கமும் தலையிட்டு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிற விஷயம் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அதிமுகக்குள்ள விருதுநகர் பகுதியில் முன்னாள் அமைச்சர் KT rajendra balaji அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜனுக்கும் இடையிலான அந்த பணிப்போர், வார்த்தை போர் அப்படிங்கிறது வந்து அதிமுகவுக்குள்ளேயே இருக்கிற ஒரு முக்கியமான பிரச்சனையாக இப்போ பார்க்கப்படுது. ஒரு பக்கம் அதுக்கு ஒரு தன்னுடைய பேச்சு மூலமாக முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார் கேடிஆர் அப்படின்னு பார்த்தாலும் கூட இந்த விஷயத்துல அது எந்த அளவுக்கு அந்த பகுதியில் ரொம்ப சிவியரா போயிருக்கு அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறேன். அதுல முக்கியமாக நீங்களும் அதுல எதிர்ப்பு தெரிவிச்சவர், மாஃபாய்க்கு ஆதரவாக இருந்து கேடிஆருக்கு எதிராக கருத்து தெரிவித்தவர். ஸோ சொல்லுங்க, கேடிஆர்னுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது?
அந்த டைம்ல என்ன நடந்துச்சு அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்துல ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு அதிமுகவை சேர்ந்த ஒரு தேவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நபர் கே டி ராஜேந்திர பாலாஜிக்கு சால்வை அணிவிக்காம முதல்ல மாப்பா பாண்டியராஜனுக்கு சால்வை அணிவிக்கிறார். அணிவிச்சுட்டு அடுத்தது அவருக்கு போட போகும்போது அவரை தட்டி விட்டுட்டு ஆள் பார்த்து தான் நீ வந்து சால்வை போடுவியா அப்படின்னு சொல்லி ஓங்கி ஒரு அரை அரை அரை. அப்ப அறையும் பொழுது மாப்பா பாண்டியராஜன் பாதியிலேயே இது அவரை தாக்கி தான் பண்ண பண்றாங்கிறது மாப்பா பாண்டியராஜன் தெரிஞ்சிருச்சு. பாதியிலேயே அவர் வெளியே கிளம்பி வந்துடுறாரு. ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல குறுநில மன்னர் போல rajendra balaji நடந்துக்கிறாரு அப்படின்னு அவர் பேசுறாரு. பேசின அதுக்கப்புறம் பூத் கமிட்டி ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க. அந்த பொதுக்கூட்டத்துல rajendra balaji பேசின விதம் மிக கொச்சைத்தனமா, ஒரு முன்னாள் அமைச்சர் எப்படிதான் பேசுவாங்களா, கேவலமான முறையில மாப்பா பாண்டியராஜனை ஒருமையிலையோ தொலைச்சிடுவேன்னு சொல்றாரு. தொலைச்சிடுவேன், ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே இருப்பேன், நீ இங்கெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மிரட்டல் தோணியில வந்து ஒரு அமைச்சர், முன்னாள் அமைச்சர் ஒரு சிறுபுள்ளத்தனமா ஒரு ரவுடி போல நடந்துக்கிறார். அதெல்லாம் ஏத்துக்க முடியாம தான் நாடார் சங்கங்கள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சோம்.
இப்போ அந்த இடத்துல கேடிஆர்னுடைய செயல்பாடுகள் பிடிக்காத mafoi pandiarajan அவர்கள் ஒரு குறுநில மன்னர் போல இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு தெரிகிற வகையில ஏன் அப்படி பேசணும்? இப்போ அவருக்கு ஒருவேளை பிடிக்கலனாலும் கூட தலைமை கிட்ட போய் பேசி உள்ள கட்சி வெளியில தெரியாத மாதிரி கட்சிக்குள்ளேயே அதுக்கான சுமூக தீர்வு எட்டி இருக்கலாம் இல்லையா? இப்போ அதுவும் கட்சி விதிகளுக்கு மீறி தானே மாஃபாய் பாண்டியராஜனும் செயல்படுறாரு. இப்போ வெளியில ஏன்னா EPS அவர்களே சொல்றாரு வெளியில எல்லாம் தெரியுற அளவுக்கு பண்றீங்க அப்படின்ற போது அதனுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து இப்போ இவர் இருந்திருக்கிறாரு, ஐ மீன் மாஃபாய் பாண்டியராஜனும் அந்த இடத்துல ஒரு பங்கு வகிச்சிருக்கிறாருன்ற ஒரு பார்வை வரும் இல்லையா அந்த இடத்துல?
இத்தனை நாள் மாப்பா பாண்டியராஜன் அமைதியான முறையில் எந்த இடத்துலையும் வெளியே சொல்லாம தான் இருந்தார். அந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பேட்டியை கொடுக்குறாரு. கவனிச்சிங்களா? இதுக்கு முன்னாடி அவர் பேசுனதே கிடையாது. kt rajendra balaji அவர்கள் எந்த விதத்துல மாப்பா பாண்டியராஜனோட அதிகப்படியான, அவரும் ஒரு முன்னாள் அமைச்சர், இவரும் ஒரு முன்னாள் அமைச்சர், படிப்புலையும் சரி அறிவுலையும் சரி எல்லாத்துலயும் திறமை வந்தவர் மாப்பா பாண்டியராஜன். இதே சட்டமன்றத்துல எத்தனையோ எம்எல்ஏக்கள் இருந்தும் திமுக கேட்கிற கேள்விகளுக்கு சரியான முறையில பதில் சொல்ல முடியலன்னு அம்மா அவர்களால் வந்து அடையாளம் காட்டப்பட்டு அமைச்சராக்கப்பட்டவர் தான் மாப்பா பாண்டியராஜன். சரிங்களா? இந்த கேடி ராஜேந்திர பாலாஜிக்கு என்ன தெரியும், என்ன படிச்சிருக்காரு? வழக்குகளை சந்திக்க முடியாம ஓடி ஒளிஞ்ச வரலாறு இருக்கு இவருக்கு. பாப்பா பாண்டியராஜனுக்கு இருக்கா? அவர் அமைதியான ஒரு அறிவான ஒரு திறமையான ஒரு தொழிலதிபர், அதே போல நல்ல ஒரு கல்வித்துறை அமைச்சரா இருந்து வந்தவர். அப்படிப்பட்ட ஒரு நபரை இழிவான சொல்லல, எப்படி தொலைச்சிருவோம்னு சொன்னா இவரு தொலைஞ்சு போய் ஒளிஞ்சு கிடந்தாரு அது மாதிரியா ரவுடித்தனம் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு. முன்னாள் அமைச்சர் மாதிரியா பேசுற? பொது வழியில எப்படி நடந்துக்கணும்னு அவருக்கு தெரியலையே.
இல்ல அவரு அந்த இடத்துல தனக்கான முக்கியத்துவம் இருக்கணும்னு நினைக்கிறார். நான் இந்த கட்சியிலேயே
ஏங்க மரியாதை கேட்டு வாங்க கூடாதுங்க, மரியாதை தானா வரணும். ஒரு நடந்துக்கிற விதத்துல தான் மரியாதை வரும். எப்படி ஒவ்வொரு நீ அவனுக்கு மாலை போடாத இவனுக்கு மாலை போடாத, தொண்டனா இருக்கிறவன் அதிமுக விரும்பி இருக்கிறவன் அதிமுக விசுவாசியா இருக்கிறவன் அவன் அவன் யார் யாரெல்லாம் நல்லபடியா சரியான முறையில இருக்கிறாங்களோ மரியாதையா நடத்துறாங்களோ அவங்களுக்கு மரியாதை செலுத்தல என்ன தவறுங்கிற நானு. மாப்பா பாண்டியராஜன் நான் அதிமுக காரன் கிடையாது, ஆனா மாப்பா பாண்டியராஜன் என் சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நாங்க களத்துல வந்து நிக்கத்தான் செய்வோம்.
ஆஹ் இந்த இதுதான் இங்கதான் இன்னொரு பிரச்சனை. ஏன்னா எல்லா கட்சியிலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளுக்குள்ள வர்றது சகஜமான ஒரு விஷயம் தான். அது கட்சிக்குள்ள இருக்கிற பூசல்களோட அது போயிடும், தலைமை வந்து தலையிடுவாங்க, பேசி சுமூகப்படுத்திடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்க எதுக்கு திடீர்னு ஒரு கட்சிக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்கு நாடார் சமூக ரீதியிலான ஒரு தலையீடு எதுக்கு போகுது?
கரெக்ட்.
பொது வழியில நாடார் ஒட்டுமொத்த நாடார் அதிகப்படியா வாழும் பகுதி விருதுநகர் மாவட்டம். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, நம்ம திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் அதிகப்படியா நாடார் மக்கள் வாழ்ற பகுதியில பொது வழியில அப்படி நடந்தக்கூடாதுன்னு தான் நாங்க சொல்றோம். நீ ஒரு பொதுக்குழு, இது அதிமுகவோட மாவட்ட செயலர் பொதுக்குழு நடந்ததா எங்களுக்கு நாங்க கவலை கிடையாது. அது மாப்பா பாண்டியனாச்சு, அவங்க அவங்க கட்சியாச்சுன்னு விட்டுட்டு போயிடலாம். இது பொது வழியில மக்களா சாமானிய மக்கள் பாக்குறாங்கல்ல, பொது வழியில நீங்க வந்து இப்படி நடந்துக்கும் பொழுது எங்களுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்கும். எங்க நாடார் சமுதாயம் அப்ப நாடார் ஓட்டே வேண்டாமா?
இல்ல அவரு சமூகத்தை பத்தி பேசல, அவரு மாஃபா இப்ப சரி அவருக்கு பின்னாடியில ஒருவேளை அவருக்கு mafoi pandiarajan பிடிக்கல அப்படின்ற ஒரு ஆங்கிள் வந்தாலும் கூட அது கட்சி ரீதியிலான தன்னுடைய அதிகாரம் போயிடுன்ற ஒரு எண்ணத்துல மேபி இருக்கலாம்.
சமூகம் பத்தி பேசல. சரி,
அதை தாண்டி அவர் சமூக ரீதியா அட்டாக் பண்ணல. இந்த இடத்துல எதுக்கு சமூக ரீதியா எதிர்ப்பு தெரிவிக்கணும்?
நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது வந்து ஒரு இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா என் சொந்தக்காரர் அவர், நான் மாப்பா பாண்டியராஜன், என்னோட என்னோட ரத்தம் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அப்படி இருக்கும்போது ஒரு பொது வழியில மிரட்டல் தோணியில நடந்துக்கும் பொழுது நாங்க வா கேட்கத்தான் செய்வோம். எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவருக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்கத்தான் செய்வோம். எங்க சமுதாயத்தை சேர்ந்தவங்களுக்கு ஒரு ஒரு பெண்ணே வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்டா அந்த இடத்துல நாங்க போய் நிற்கத்தான் செய்வோம். என் சமுதாயத்தை சேர்ந்தவனை இழிவுபடுத்தி என்னை கேவலப்படுத்த என்ன முளைவரி கட்டி என் இனம் அப்படின்னு சொன்னா அவனுக்கு போய் நாங்க கண்டனத்தை தெரிவிக்கத்தான் செய்வோம். இந்த மாதிரி நாடார்களுக்கு உண்டான பிரச்சனைகளை நான் களத்தில் நின்று களமாடத்தான் செய்வோம்னு தான் நான் சொல்றேன். இதே வந்து அவங்க பொதுக்குழு நடந்திருந்தா இதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்க ஒரு மாவட்ட செயலாளர் பொதுக்கூட்டத்துல அவங்க கட்சிக்குள்ள நடந்திருந்தா இந்த பிரச்சனை கிடையாது. நீ சாமானிய மக்கள் பாக்குறவங்க என்ன நினைப்பான், இத்தனை நாடார்கள் வாழும் பகுதியில அப்ப ராஜேந்திர பாலாஜிக்கு என்ன எண்ணம், நாடார் ரோட்டு இல்லாம ஜெயிச்சிட முடியுமா விருதுநகர் பகுதியில? அதே சமயம் அடிவாங்கினவரும் தேவர் சமுதாயம், தேவர் சமுதாயம் இல்லாம அவர் ஜெயிச்சிருவாரா? நாடாரும் தேவரும் அதிகப்படியா வாழும் பகுதியில அந்த விருதுநகர் மாவட்டம். அந்த பகுதியில போய் நீ பொது வழியில இப்படி ஒரு அநாகரிகமான முறையில கே டி ராஜேந்திரன், அவர் கே டி ராஜேந்திரன் இல்ல கே டி ராஜேந்திரன் சொல்லலாம், ரவுடித்தனம் பண்றாரு அந்த பகுதியில. யாரும் வளரக்கூடாது, யாரும் வந்து ஜெயிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறார். ஆனா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற சீனிவாசன் அவர்கள் மாநில துணை அமைப்பாளராக இருக்காரு, அவர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். அத்தனை பேர் எல்லாரும் நாடாரு. நீ அப்படி இருந்து பேசும் பொழுது இது எங்களுக்கு எவ்வளவு மன உளைச்சலுக்கு உள்ளாகுது தெரியுங்களா? அவரு பேசுனதும் எங்களை பேசுறது ஒண்ணுதான். அவரு வந்து எங்களுக்கு ஒரு தந்தை போல என் கூட இருந்து நாங்களாம் அவர் கூட அவ்வளவு பழகி இருக்கிறோம், அவ்வளவு நடந்திருக்கோம். இது வரைக்கும் அவர் வந்து எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பார். அப்படி இருக்கும்போது நாடார் சங்கங்களை எதிர்ப்பு தெரிவிக்கத்தான் செய்வோம்.
அதான் ஒரு பக்கம் நீங்க அவரோட ஃபீலிங்ஸை சொல்றது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அவர் ஒரு இன ரீதியிலான நீங்க அடிப்படையில் சமூக ரீதியிலான அடிப்படை ஆதரவுன்னு சொல்றதை புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இருந்தாலும் இவ்வளவு தூரம் பேசுறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம் எந்த எத்தகைய சந்தேகத்தை உண்டு பண்ணுதுன்னா, கேடிஆருக்கு எதிராக mafoi pandiarajan தூண்டுதலின் பேர்ல நீங்க இப்படிலாம் செயல்படுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல.
ஐயோ, அது இதுவரைக்கும் இதை பற்றி இந்த நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் யாரையும் அவர் தொடர்பு கொண்டு பேசவும் கிடையாது, இது பண்ணவும் கிடையாது. அவர் கட்சி தலைமையில edappadi palanisamy கிட்ட அவர் முறையிட்டது அதுக்கப்புறமா கோவை விமான நிலையத்துல என்ன சொல்றாரு, இது முற்றுப்புள்ளி வச்சாச்சு, பெரிய இதாட்ட பேசினாரு. பொது மேடையில கெத்தா வந்து நான் வந்து அத்தனை பேர் படம் வச்சிருக்கிற, நான் தொலைச்சிருவேன், அதை பண்ணிடுவேன், எனக்கு அதிமுகவோட ரத்தம் ஓடுதுன்னாரு. நான் சொல்றேன், மாப்பா பாண்டியராஜனுக்கு நாடார் என்ற ரத்தம் ஓடுது. நாடாரோட ரத்த உறவுகள் அனைவரும் நாங்க சப்போர்ட்டா நிற்போம். அவருக்கு வெளிப்படையா சொல்லிக்கிறேன், இது போல இனிமேல் இந்த மாதிரி சம்பவங்களை நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசிட்டு இருந்தாருன்னா விருதுநகர் பகுதியில ஒத்த ஓட்டு நாடார் ஓட்டு விழுகாது, தேவர் ஓட்டு விழுகாது, ஜெயிக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கோரிக்கையை வைக்கிறேன், அவருக்கு வந்து ராஜேந்திர பாலாஜிக்கு விருதுநகர் பகுதியில தென் மாவட்டங்கள்ல அவர் சீட்டே கொடுக்க கூடாது. கொடுத்தா டெபாசிட் இழந்துருவார். எப்படி எடப்பாடி பழனிசாமி தவுந்து போய் சிஎம் ஆனாரோ சசிகலா அம்மா காலில் விழுந்து, அதே போல சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை நடத்தி இதே சசிகலா அம்மையாருக்கும் தினகரனுக்கும் திவாகரனுக்கும் காலில் உளுந்து பட்டாசை கொண்டு போய் வாங்கி கொடுத்து கிளை செயலர் இருந்து எம்எல்ஏ ஆனவர். இவரோட வரலாறு எங்களுக்கு தெரியாதா? ஆனா எங்க மாப்பா பாண்டியராஜனை சொல்ற, பிஜேபிக்கு போனாரு, காங்கிரஸ் போனாரு, தமிழ் மாநில காங்கிரஸ் போனாரு, அத்தனை இடத்துக்கு போயிட்டு வந்தாருன்னு சொல்றாரு. அம்மாவால அடையாளம் கட்டப்பட்டார். அறிவு வாய்ந்த படிப்பாளியான ஒரு பண்பாளரை கீழ்த்தரமா நடந்துக்க கூடாது. ஒரு அமைச்சர் செய்ய வேண்டிய வேலை இல்லைன்னு நாங்க சொல்றது.
இல்ல, இப்ப நீங்க கூட சொன்னீங்க, நீங்க பேசும்போது நடுவுல இப்ப திரும்பவும் விருதுநகர்ல சீட்டு கொடுத்தா ஜெயிக்க மாட்டாரு அப்படின்ற விஷயம்லாம் சொல்றீங்களா? அங்க இருந்துதான் அங்கிருந்தா அடுத்த
விருதுநகர் மட்டுமில்ல, தென் மாவட்டங்கள் எல்லா இடத்துலயும் நாடார் அதிகப்படியா வாழ்ற பகுதி அனைவரிடத்துலயுமே அவருக்கு உழுகாது.
ஒருவேளை இங்க விருதுநகர் தொகுதிக்கு mafoi pandiarajan குறிவைத்திருக்கிறார், மாவட்ட செயலாளர் பதவிக்கு குறிவைத்திருக்கிறார். இப்போ அந்த இடத்துல கேடிஆர் இருக்கிற கேடிஆர் அகற்றணும் அப்படிங்கிற இடத்துல இருந்து mafoi pandiarajan பிளான் பண்ணி இல்ல நடக்கிற சூழல்களை தனக்கு சாதகமா கூட mafoi pandiarajan பயன்படுத்திக்கிறார் அப்படின்னு கூட வச்சுக்குவோம். அந்த ஆங்கிள் அவர் செயல்படுறார் அப்படின்னு கூட இதை எதிர்பார்க்கலாமா?
தலைமையோட அறிவிப்பு இல்லாம, தலைமை ஒரு சொல்லாம மாப்பா பாண்டியராஜன் விருதுநகர்ல போய் இருப்பாரா? இப்போ ஒரு நான் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கேன், நான் என்னோட மாவட்ட செயலாளர் எல்லாம் இருக்காங்க, நீங்க அங்க போய் வேலை செய்ய, ராஜேந்திர பாலாஜியை அங்கிருந்து அகற்ற வேண்டும் எடப்பாடி முடிவு பண்ணிட்டாருங்கிற நான். அப்படி முடிவு பண்ணதுனாலதான் மாப்பா பாண்டியராஜன் சென்னையில ஆவடி தொகுதியில் நின்றவர். அவர் ஏன் சென்னையில இருந்து விருதுநகர் போய் அவர் வேலை செய்யணும்? அவருக்கு ஒரு மாவட்ட செயலர் பதவி கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்சுதான் அவரை வரவே ஒதுக்க பாக்குறாரு rajendra balaji அவர்.
இல்ல, அப்போ கேடிஆரை ஒதுக்கணும்னு EPS முடிவு பண்ணிட்டாருன்னா டைரக்டாவே சொல்லிடலாமே, அதுக்கு எதுக்கு mafoi pandiarajan வச்சு இப்படிலாம் செயல்பட வச்சு இப்படிலாம் பேச வச்சு?
இல்ல வேற தொகுதி கொடுப்பாங்க. நான் என்னன்னா, இப்போ எட அதிமுக பொறுத்த அளவுக்கு சரியான நிலைப்பாடு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சத்தியமா சொல்றேன், ஒரு தொகுதி கூட ஜெயிக்க போறது கிடையாது. அது உங்களுக்கும் தெரியும், அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம், பச்சை குழந்தைக்கும் தெரியும். ஏன்னு சொன்னா அவர் எடப்பாடி பழனிசாமி வந்து அம்மா இருக்கும்பொழுது எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியா இருந்துச்சோ, இப்போ வந்து ஒரு ஜாதி கட்சி ஆயிடுச்சு, கொங்கு மண்டல கட்சி ஆயிடுச்சு அதிமுக. அவர் முழுக்க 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 கொங்கு மண்டலத்துல யார் இருப்பாங்க பார்த்தா அவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் மாவட்ட செயலாளர் இருப்பான். ஒருத்தர் கூட மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களா இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது ராஜேந்திர பாலாஜியும் வெட்டி விட்டுட்டா உனக்கு அந்த எல்லாருமே எதிர்ப்பு எதிர்ப்பாளர் ஆயிடுவாங்க இல்லையா? ஓபிஎஸ் தனியா நிற்கிறார், டி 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 தினகரன் தனியா நிற்கிறார், சசிகலா தனியா நிற்கிறாங்க. எல்லாருமே தனிப்பட்ட முறையில் இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது இந்த சிஎம் அந்த முதலமைச்சருங்கிற ஒரு அந்தஸ்தை விட்டு கொடுக்க கூடாது, நான் முதலமைச்சர் வேட்பாளராக தான் நான் இருப்பேன், எனக்கு ஆதரவுல யாரு கொடுக்குறீங்களோ யாருக்கு எதிர்ப்பா இருக்கிறாங்களோ அவங்க யாரையும் பக்கத்துல சேர்த்தக்கூடாதுன்னு ஒரு முடிவோட அவர் கங்கணம் கட்டிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது இவரையும் நாம வெட்டி விட்டா என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு வேற தொகுதி, வேற ஏரியா, சென்னையிலயோ வேற எங்கேயாவது தொகுதிகளோ கொடுக்கறதுக்கு தயாராயிட்டார். ராஜபாளையத்தில் நின்னாரு, தோத்துட்டார். யாரு? rajendra balaji. இப்போ இந்த விருதுநகர் பகுதியில ஒரு தடவை நின்று ஜெயிச்சிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது இந்த பகுதிகளில் அவரு முனைப்பா வேலை செஞ்சுட்டு இருக்கார் rajendra balaji. இதுல மாப்பா பாண்டியராஜனுக்கு கண்டிப்பாக எடப்பாடி சொல்லாம அங்க போய் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னு சொன்னா அப்படி வேலை செய்யக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடாதுன்றாங்கன்னா அவங்களுக்கு வேற தொகுதி கொடுப்பாங்க. நீங்க ஆவடி தொகுதி, நீங்க ஆவடியில இருந்து வேலை பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அவர் அங்க போய் வேலை செய்ய?
இப்போ நீங்க சொல்றீங்க அப்போ mafoi pandiarajan E P S சொல்லி தான் இதெல்லாம் பண்றாரு.
ஆமா, EPS சொல்லித்தான் செய்யறாரு. ஏன் உங்களுக்கு தெரியுமா, அவ்வளவு வாய்ச்சவடால் விட்ட KT rajendra balaji ஏர்போர்ட்ல வச்சு அப்படியே பல்ட்டி அடிக்கலையா? நான் அதெல்லாம் பேசவே கிடையாதுன்னு. ஏன் அப்படி போய் edappadi palanisamy இவர் சொல்றார், மாப்பா பாண்டியராஜன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறார், இப்படி பண்றாருன்னு. முன்கூட்டியே இவர் வந்து நீங்க அங்க போய் வேலை சொன்ன நேரத்தை நான் அங்க போனேன், அதனாலதான் ஐயா நான் அங்க வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு மாப்பா பாண்டியராஜன் கண்டிப்பா சொல்லியிருப்பார். சொல்லும் பொழுது நீ ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, இது ரொம்ப தப்புன்னு கண்டிச்சிருப்பார் rajendra balaji.
இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க அதிமுக இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வந்து கண்டிப்பா ஜெயிக்காது அப்படிங்கிற பாயிண்ட்டை சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமா, வாய்ப்பே இல்லை.
ஒரு சீட் கூட வாங்காதுன்னு சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது மாஃபாய் மட்டும் விருதுநகர் தொகுதியில ஜெயிச்சிருவாரா கொடுத்தா?
நான் என்ன சொல்றேன்னா, திமுக என்ன பண்ணுங்கிறீங்க, திமுக நாடாருக்கு தான் சீட்டு கொடுப்பாங்க. அந்த பகுதிகளில் அதிகப்படியா வாழும் பகுதியில நாடார்களுக்கு சீட்டு கொடுத்தால் டெபாசிட் இழக்காம இருக்கலாம் அதிமுக, அவ்வளவுதான். நான் மாப்பா பாண்டியராஜன் ஒரு நல்ல மனிதர், ஒரு பண்பாளர், ஒரு குடும்பத்துல ஒரு அஞ்சு பேர்,
இல்ல அப்ப நீங்க இவ்வளவு ஆதரவு கொடுக்குற மாஃபாய் பாண்டியராஜனையும் அப்ப நீங்க ஜெயிக்க வைக்க மாட்டீங்க.
அதைத்தான் நான் சொல்றேனே. அந்த பக்கம் ஒரு நாடார் தான் நிற்பாங்க, திமுக ஒரு நாடார் தான் நிற்பாங்க, காங்கிரஸ் கொடுத்தா காங்கிரஸ் தான் நிற்பாங்க.
அப்ப கட்சி மெம்பர்ல பிரிஞ்சிருவீங்க.
நான் என்ன கேட்கிறேன், அதை தான் நான் சொல்றேன். நான் என்ன கேட்கிறேன், கொள்கை கோட்பாடுகளும் ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். என்ன சமுதாயமா ரத்தமா நான் சப்போர்ட் பண்ண நான் தயாரா இருக்கேன். அவருக்கு ஒரு இழிவுபடுத்தினா அது நாடார், ஒட்டுமொத்த நாடார் இழிவுபடுத்தின மாதிரி. சீமான் பிரச்சனையில விஜயலட்சுமி அவர்கள் சீமானோட தாயாரை பேசும்பொழுது, வேசி மகள்னு பேசும்பொழுது, நான் சீமானுக்கு ஆதரவா இன்னைக்கு திருவான்மியூர் ஸ்டேஷன்ல என் மீது வழக்கு இருக்கு. தற்கொலை முயற்சி வழக்கு பண்ணும்போது என் பெண் வன்கொடுமை சட்டம் போட்டு என் மேல வழக்கு போட்டாங்க. அந்த சட்ட ரீதியாக நாங்கள் சந்திச்சுட்டு இருக்கோம். நான் ஆனா சீமானுக்கு நான் ஆதரவாளர் கிடையாது, சரிங்களா? நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அது மாதிரிதான் நான் வந்து மாப்பா பாண்டியராஜனை நாடாரா நான் பார்க்கிறேன். நாடார்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் ஒட்டுமொத்த நாடார்கள் நாங்கள் கைகோர்த்து நிற்கிறது தயாரா இருக்கோம். ஆனா கொள்கை ரீதியாகவும் கட்சி ரீதியாக நாங்கள் தனித்து தான் இருக்கிறோம். அதுல நான் ஓட்டு போடுவோம்னா அஞ்சு ஓட்டு இருக்கா, அதுல ரெண்டு ஓட்டு மாப்பா பாண்டியராஜன் கொடுப்போம், அந்த பக்கம் யாருக்கு சீட் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ரெண்டு ஓட்டு போடுவோம். அந்த மாதிரி தான் அந்த சூழல் தான் அங்க இருக்கும், அந்த நிலைப்பாடு.
இல்ல ஆனா நீங்க அதை சொல்றபடி பார்க்கும்போது மாஃபா பாண்டியராஜனை ஜெயிக்க வச்சிருவீங்க அப்படின்னு நான் நினைச்சேன். பட் அதுல கமிட் பண்ண மாட்டேங்கிறீங்க. mafoi pandiarajan வெற்றிக்கே கமிட் பண்ண மாட்டேங்கிறீங்க.
நான் நான் என்ன கேட்கிறேன்னா, அது
ஆனா கேடிஆருக்கு வந்து உங்களுக்கு நாடார் சமூக ஓட்டுலாம் கிடைச்சிருமா அப்படின்னு மட்டும் கேக்குறீங்க. ஆனா நீங்க
சரி, நான் என்ன சொல்றேன்னா, விஜய் எந்த தொகுதியில் நின்றாலும் ஜெயிப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. விஜயோட மாவட்ட செயலாளர்கள் யாருங்கிறீங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பசங்க, அந்த அந்தந்த மாவட்டங்கள்ல ரசிகர் மன்றம் நடத்துற சின்ன பசங்க, என்ன சொல்றது, அந்த படம் திரையிட போடும்போது காலையில நாலு மணிக்கு போய் வாழ் வாழ் சத்தம் போட்டுக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு விஜய் வாழ்கன்னு சொல்லிட்டு இருந்த அந்த கும்பல் தான் இப்ப மாவட்ட செயலாளர்கள். போராட்டம் நடத்துறோம், எப்படி நடத்துறோம், பாட்டை போட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழல்ல விஜய் கட்சி இருக்குல்ல, அதே மாதிரி தான் எந்த ஒரு சரியான முறையில நிலைப்பாடு இல்லாத விஷயங்கள்லாம் இங்க நடந்துட்டு இருக்கு. புரியுதுங்களா? அதிமுக தலைமை சரியில்லைங்கிற edappadi palanisamy அவர்கள் இப்போ வந்து ஒரு சாதி கட்சியை கொண்டு போயிட்டார். அப்போ யார் நின்னாலும் அந்த தலைமை கீழே யார் நின்னாலும் தோக்கத்தானே செய்வாங்க, எப்படி ஜெயிப்பாங்க? இப்ப விஜய் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். மற்ற மாவட்டங்கள்ல எந்த மாவட்ட செயலும் ஜெயிக்க முடியும், யாருன்னே தெரியாது. நேற்று வரைக்கும் அடா படத்தை பார்த்துட்டு ஊரை சுத்தி தெரிஞ்சாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இன்னைக்கு வெள்ளையும் சொல்லிப்பா ஒரு கார்ல வந்துட்டா உடனே ஓட்டு போட்டுருவாங்களா மக்கள்? போட மாட்டாங்க. விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தலைமை சரியான தலைமை இல்லை. தலைமை சரியா இருந்திருந்தா மாஃபா பாண்டியராஜன் ஜெயிப்பார். இப்ப திமுக இருந்திருந்தாலும் கண்டிப்பா ஜெயிப்பார், அதுல எந்த மாற்று கருத்து.
ஸோ அப்போ பார்க்கும் பொழுது இதில் அப்போ நீங்கள் சமூக ரீதியிலான ஒரு ஆதரவுன்னு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் இருந்தாலும் இங்கே ஒரு தனிப்பட்ட அரசியல் காரணங்கள், உங்களுக்கான சுய விளம்பரங்கள் அப்படின்றது இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்கலாமா இப்போ?
சுய விளம்பரம்லாம் ஒன்றும் இல்லையே. நான் எனக்கு எனக்கு விளம்பரமே தேவையில்லை. நான் வந்து சமுதாயம் சார்ந்து அனைவருக்கும் என்னை தெரியும். அனைத்து போராட்ட களத்தையும் நான் சந்திச்சிருக்கிறேன், போராடி இருக்கிறேன். எண்பதுக்கும் மேற்பட்ட சமுதாயம் சார்ந்த வழக்குகளை நான் சந்திச்சிருக்கிறேன், போராடி இருக்கிறேன். கல்லிறக்க அனுமதியா இருக்கட்டும், ஒரு பெண் ஒரு பாதிக்கப்படும் போது ஹாஸ்பிட்டலில் தவறான சிகிச்சையினால இறக்கும் போதா இருக்கட்டும், அனைத்து இடத்துலையும் குரல் கொடுத்துட்டு அதுக்கு வழக்குகளையும் நம்ம சந்திச்சிருக்கிறோம். நம்ம எந்த இடத்தையும் விளம்பரத்துக்காகலாம் நான் இது வரைக்கும் நான் எதையுமே செஞ்சது கிடையாது. கடந்த முறை கூட உங்களுக்கு தெரியும், சினிமாவில் கூட நாடார் ஏன் போறேன்னு கேட்டு பிரச்சனை நடந்துச்சு. நாம விளம்பரத்துக்காகலாம் பண்ணல, என்னைக்கு சாதிக்காக களத்தில் நிக்கிறவங்க தான்.
ஆனால் நீங்கள் இப்படி இருக்கிறதுனால இந்த ஆக்ஷன்ஸ் மூலமாக, ஏன்னா நான் முன்னாடியே சொன்னது மாதிரி தான், ஒரு கட்சி ரீதியிலான பிரச்சனை, கட்சி ரீதியாக அதுக்கான சொல்யூஷன்ஸ் பாயிண்ட் அவுட் பண்ணிக்குவாங்க. நீங்கள் சொன்னது போல EPS சொல்லி தான் மாஃபை அமைச்சார், ஏன்னா மாஃபை EPS போய் சந்திச்சிருக்கிறாரு, உள்ள நடந்ததெல்லாம் சொன்னால் அவர் தலையிட்டு இதை முடிச்சிருவாரு. அப்படி தான் இப்பவும் அது முடிஞ்சிருக்கு. இந்த இடத்துல போய் நீங்கள் தேவையில்லாமல் இன்வால்வ் ஆகிறது அப்படிங்கிறது அந்த பகுதியில் கட்சி ஒரு பக்கம் அதிமுக விட்டுருவோம், ஆனால் சமூக ரீதியிலான ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும்ல. கேடிஆருக்கு ஆதரவாக அவர் சமூகம் கிளம்புறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த பகுதியில் ஒரு சமூக ரீதியான பதற்றம்னு உருவாகாதா?
சரி,
இப்போ நீங்கள் ஒரு பக்கம் கொடி தூக்குறீங்க, இப்போ போராட்டம் இல்லை எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, இன்னொரு பக்கம் வந்து இப்போ அவர் அடி வாங்கினவர் சார்பில் அவங்க சமூகம் இப்போ தலை தூக்குறாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு சமூக ரீதியிலான பதற்றம் உருவாகும்ன்றேன்.
பதட்டம் உருவாகாது. kt rajendra balaji டெபாசிட்டிலிருந்து தோல்வி அடைவார். அதற்கான கண்டிப்பா வேலையை நாங்க செய்வோம். நாடார் சமுதாயம் கண்டிப்பா செய்யும். ஒருத்தர் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மாப்பா பாண்டியராஜனை பேசுறதுக்கு அவர் அனுபவிப்பார், அவ்வளவுதான். அவர் பகிரங்க மன்னிப்பு கேட்கறது எங்களோட கோரிக்கை. அது முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னு சும்மா நீங்க இப்போ பொது மேடையில கொல்லுவோம் குத்துவோம்னு சொல்லிட்டு இங்க வந்து முற்றுப்புள்ளி வச்சாச்சுன்னு போனா அதை நாங்க எப்படி ஏத்துக்கிறது? அதே பொது வழியில நீங்க மன்னிப்பு கேளுங்க, நான் பேசுன தப்பு தான், மன்னிப்பு கேளுங்க. நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மாப்பா பாண்டியராஜன்
அந்த மன்னிப்பு கேட்குற வரைக்கும் உங்களோட எதிர்ப்பு தொடருமா?
கண்டிப்பா தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரிசல்ட்டே தெரியும் அவருக்கு எப்படி தோக்க போறாருன்னு மட்டும் பாருங்க. தேவர் சமுதாயம் நாடார் சமுதாயம் சேர்ந்து தோக்கடிப்போம்.
இப்போ எனக்கு இன்னும் இன்னும் இன்னொரு சந்தேகம் இல்லை இன்னொரு சந்தேகம் வருது இப்போ இந்த இடத்துல. ஏன்னா நீங்க சமூக ரீதியிலான அவருக்கு ஆதரவுன்னு போறீங்க, இன்னொரு பக்கம் அதிமுக ஜெயிக்காத திமுக நின்னா அவருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றீங்க. அப்போ இந்த இடத்துல திமுக தூண்டி விடுதோ உங்களெல்லாம்?
இல்ல இல்ல, திமுக நல்லாட்சி புரிஞ்சுட்டு இருக்காங்க, நல்ல சிறப்பான முறையில ஆட்சி நடந்துட்டு இருக்கு ஐயா முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில. நான் அதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இன்னைக்கு ஜெயிக்க போறது யாருன்னு கண்கூட தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா அவங்க தான் வருவாங்கிறது தெரியும். EPS சரியான கூட்டணி கிடையாது, பிஜேபியும் பகைச்சுக்கிறாரு, அனைவரையும் பகைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு ஓபிஎஸ் என்னதான் இறங்கி வந்து நான் உங்களுக்கு கூட்டணியில நான் வர்றேன், நான் எந்த எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம நான் வர்றேன்னு சொன்னாலே அதை ஏத்துக்கிற மனப்பான்மையில் இல்லை அவரு. சசிகலாவையும் ஏத்துக்கிற மனப்பான்மை இல்லை, எதுலையுமே இல்லை. அப்ப தனித்தெல்லாம் ஜெயிக்க முடியாது. நீங்க கொங்கு பகுதியில் ஏதோ ஒரு பத்து சீட் வாங்கலாம், அதுவும் பெருந்துறை தொகுதி உங்க கோட்டைனாங்க, அந்த கோட்டையும் போச்சு. இப்போ அந்த அளவுக்கு தோப்பு வெங்கடாச்சலம் அங்க மாவட்ட செயலராகி சிறப்பான முறையில வேலை செஞ்சுட்டு இருக்காரு திமுக. அதனால அவரும் முன்னாள் அமைச்சர். இது வரைக்கும் எம்எல்ஏ இருக்கிற ஜே கே ஜெயக்குமார் அவர்கள் எதுவும் செய்யலை. செய்யாதனால இப்போ சிறப்பாக போயிட்டு இருக்கு. அந்த தொகுதியிலையும் ஒரு ஒரு சில தொகுதிகள் வந்துடும் கொங்கு பகுதியில். இனி இது அதிமுக வந்து எம்எல்ஏவா இருக்கிறதே, எதிர்கட்சியா இருக்கிறதே கஷ்டம்.
நீங்க சொல்லும் கருத்துக்கள் எல்லாம் மக்கள் மத்தியில் வச்சிடலாம். அண்ட் சொல்வது போல இன்னும் வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம். அண்ட் அவர் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் உங்களுடைய எதிர்ப்புகள் தொடரும்னு சொல்லியிருக்கீங்க. அந்த நிலைமை எப்போ நடக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், தொடர்ந்து பேசலாம். அது வரைக்கும் தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
கண்டிப்பாக நன்றி, வணக்கம்.